செந்தில் பாலாஜியுடைய ஒர்க்கு பெரிய லெவலில் ஒர்க்கு. இப்பயே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் வந்து பிஜேபியும் ஏடிஎம்கேயும் பயங்கரமாக பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ செந்தில் பாலாஜியே பத்தில் ஏழு நம்மளுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறது அவரே நீங்கள் டிக்ளேர் பண்ணுறாரு அப்படின்னா கண்டிப்பாக பத்துக்கு பத்து தான் திமுக. அவங்களுக்குள்ள ஏற்கனவே அதிமுகவில் ஏகப்பட்ட குளறுபடிகள், பிரச்சனைகள் ஓடிக்கிட்டே இருக்கு. காரணம் என்னன்னா, இங்கே கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் நான் தான், எடப்பாடி ரெண்டாம் கொஞ்சம் தான், நான் தாங்கிறது தான் வேலுமணியுடைய ஒரு அப்ரோச். காரணம் என்ன, இப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த பத்து தொகுதிக்கும் அவர் சொல்கிறது தான் கேண்டிடேட்டு. நகராட்சி, பேரூராட்சி எல்லாமே திமுக கண்ட்ரோல் இருக்கிறதுனால செந்தில் பாலாஜி தெளிவாக என்ன சொல்றாரு, பத்துக்கு பத்து எங்களுக்கு கண்டிப்பாக நம்மளால முடியும் அப்படிங்கிறத அவர் சொல்றார். நல்லா பார்த்தீங்கன்னா அலுவலகம் போட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு வார்டுலையும் பூத் கமிட்டியை போட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. செந்தில் பாலாஜி ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணாரு. இந்த மாநாட்டில் பெண்கள் மட்டும் ஒன்றரை லட்சம் பேர் வரணும், கலந்துக்கணும்னு சொன்னவர் நேற்று நைட்லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாங்க, ரெண்டு லட்சம் பேர் கலந்துக்குவாங்க அப்படின்னு அவரே பேச ஆரம்பிச்சிருக்காரு. முப்பத்தொம்போது தொகுதியை சேர்ந்த ரெண்டு லட்சம் பெண்கள் ஒரு இடத்துல கூடுறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக தான் இருக்கும். மற்ற கட்சிகள் எல்லாம் ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அதிமுகவுக்கு மைனஸாக போகுது இந்த முறைன்ற கேண்டிடேட்லாம் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக போடுறாங்க. அதிமுகவில் ஒருத்தரையே வந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை வந்து பெரிய சாதகமாக செந்தில் பாலாஜி பயன்படுத்துவார் அப்படின்னு கருதுனாங்க எல்லாமே. செந்தில் பாலாஜியுடைய ஒர்க்கு ஒர்க்கு அப்படிங்கிற ஒரு இமேஜ் வந்துட்டே இருக்கு. அவர் ரவுண்ட்ஸ் வந்துட்டு போனார்னாவே அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு அதிமுக. இப்போ நீங்கள் தங்கமணிக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் இந்த முறை அப்படிங்கிறாங்க.
ETamil News நேயர்களுக்கான வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்
சார். அ முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அ பொது மேடையில அ பேசும்பொழுது, கோவையில் நமக்கு வந்து நல்லாவே ஒரு வெற்றி வாய்ப்பு என்பது பிரகாசமாக இருக்கிறது. பத்துக்கு பத்து இந்த முறை நம்ம வந்து வெற்றி பெறணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசியிருக்கிறாங்க. முதலமைச்சருமே வந்து அப்ரிஷியேட் பண்ணி, அ நிச்சயமா இந்த முறை நம்ம கோவையை வந்து தட்டி தூக்கணும் அப்படின்ற ஒரு மு- முயற்சியோடு ரொம்பவே ஒரு வீரியமாக களத்துல இறங்கியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. ஸோ இப்போ நாளைய தினம் அ பல்லடத்துல வந்து மகளிர் மண்டல மாநாடும் அந்த கொங்கு மண்டலத்தில் நடக்க இருக்கு. அ முதல்ல கோவையை அதிகமா டார்கெட் பண்ற மாதிரி இருக்கே இந்த முறை.
இல்லை, அதாவது திமுக மீட்டிங்கில் தான் செந்தில் பாலாஜி என்ன சொன்னார்னா, வந்து சர்வே பார்த்ததில் என் நண்பர் ஒருத்தர் பத்திரிகையாளர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். இப்போ அவர் என்ன சொன்னார், சர்வேல வந்து கிட்டத்தட்ட பத்து தொகுதிகளில் ஏழு தொகுதிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, ஒரு மூணு தொகுதிகள் உங்களுக்கு வந்து சாதகம் குறைவாக தான் இருக்குது. பட் ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அதையும் சாதிக்க முடியுங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா சொன்னார். ஸோ அதனால் நம்ம நல்லா ஒர்க் பண்ணோம்னா பத்துக்கு பத்துங்கிறத வந்து நம்ம கொண்டு போகலாம், ஜெயிச்சு காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னார். அது பெரிய பூஸ்டப் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். காரணம் என்னென்னா, அவர் சாதாரணமாக சொல்ல மாட்டாங்க. ஒரு பத்துக்கு ஜீரோன்னு இருக்கிற சூழ்நிலையில் இப்போ செந்தில் பாலாஜியே பத்தில் ஏழு நம்மளுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறது அவரே டே நீங்கள் டிக்ளேர் பண்ணுறாரு அப்படின்னா கண்டிப்பாக பத்துக்கு பத்து தான் திமுக, அதில் மாற்று கருத்தே கிடையாதுன்னு வச்சுங்களேன். சரி, ஒரு விஷயம் உண்மையிலேயே செந்தில் பாலாஜியுடைய ஒர்க்கு பெரிய லெவலில் ஒர்க்கு. இப்பயே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் வந்து பிஜேபியும் ஏடிஎம்கேயும் பயங்கரமாக பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அவருடைய ஒர்க்கு என்ன காரணம்னா, உடனே என்ன பண்ணிட்டாரு, எல்லா தொகுதியிலையும் அலுவலகம், திமுக அலுவலகம் பண்ண சொல்லிட்டார். பத்து தொகுதியும் பார்த்தீங்கன்னா பத்து தொகுதியிலையும் நம்ம வந்து திமுக அலுவலகம் வேணும், டெய்லி அதில் வந்து உட்காரணும் நிர்வாகிகள், நம்ம நிர்வாகிகள் அதில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி விறுவிறுவிறுன்னு பற்றி பார்த்தீங்கன்னா கொண்டா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டம்பாளையத்தில் ஆஃபீஸ் திறந்துட்டார், கோயம்புத்தூரில் திறந்துட்டார். பத்து தொகுதியிலையும் இம்மிடியேட்டாக ஆக்சுவலாக என்ன சொல்லிட்டாரு, ஃபஸ்ட்டு வீக்குள்ளே, ஜனவரி ஃபஸ்ட்டு வீக்குள்ளே எல்லாத்துலேயும் தொகுதி ஆஃபீஸ் போடுங்க. ஏன்னா ஏற்கனவே எம்எல்ஏ ஆஃபீஸ்ன்னு ஒன்று அவங்களுக்கு இருக்குது. அதாவது பத்து தொகுதியிலையும் பத்து அதிமுக ஜெயிச்சதுனால பத்து எம்எல்ஏ ஆஃபீஸ் அவங்க வச்சுருக்கிறாங்க. ஸோ அங்கே நிர்வாகிகள் வந்து உட்காந்து பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. பட் நம்மளுக்கு அப்படி இல்லை. ஸோ முதல்ல ஆஃபீஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆஃபீஸ் போடுறதுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு விஷயம் இதில் ஒரு பெரிய ப்ளஸ் திமுகவுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷர்ஸாக வரப்போகிறாங்க. காரணம்னா கேண்டிடேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்த வேட்பாளர்கள்லாம் இங்கே இருப்பாங்களா சொல்ல முடியாது. ஆக்டிவாக இருக்கிற ஆட்களை தான் இந்த முறை கொண்டாடணுங்கிறது தான் செந்தில் பாலாஜியோடைய பெரிய ஒரு எய்மாக இருக்குது. அதனால தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். பெரிய மைனஸ் வந்து அதிமுகவுக்கு என்னென்னா, ஏற்கனவே இருந்த அந்த பத்து எம்எல்ஏவை மீண்டும் கொடுத்தாகணும் சீட்டு, அதே அவங்களுக்கு பெரிய மைனஸ். நல்லா பார்த்தீங்கன்னா காரணம் என்னென்னா, அவங்களுக்குள்ள ஏற்கனவே அதிமுகவில் ஏகப்பட்ட குளறுபடிகள் பிரச்சனைகள் ஓடிக்கிட்டே இருக்குது. காரணம் என்னென்னா, அங்கே கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் நான் தான் எடப்பாடி ரெண்டாம் கொஞ்சம் தான், நான் தாங்கிறது தான் வேலுமணியுடைய ஒரு அப்ரோச்.
ம்.
காரணம் என்னென்னா, இது என்னுடைய காரணம் என்ன, இப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த பத்து தொகுதிக்கும் அவர் சொல்கிறது தான் கேண்டிடேட்டு, செலவு எல்லாமே அவர் தான் பார்க்க போகிறார். அதனாலேயே எடப்பாடி கொஞ்சம் முரளில் மன்னராக இருக்கிறார் அப்படிதான் நம்ம பார்க்கணும்னு வச்சுங்களேன்.
சோ அந்த அந்த பகுதியினோட குறு குறுநிலை மன்னர போல செயல்படுறார்.
குறிப்பாக அந்த ஒரு பத்து தொகுதியை முதல்ல நம்ம பார்த்துடணும். சூலூர், மேட்டுப்பாளையம், கோவை வடக்கு தெற்கு, சிங்காநல்லூர், கவுண்டம்பாளையம், தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு அண்டு பொள்ளாச்சி.
ம்.
இதில் ஒரே ஒருத்தர் சீனியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஜெயராமன்.
பட் அவர் மேலே அவருக்கும் இவருக்கும் வேலுமணிக்கும் சரியாக இல்லை, டேர்ம்ஸ் இல்லை.
ஓ!
ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க தொகுதியில் ஆட்டோமேட்டிக்காக வேலுமணியை அவர் தோக்கடிச்சிடுவார். அதுதான் ஒரு சூழ்நிலை.
ம். ஓ!
ரெண்டாவது தொண்டாமுத்தூர் அவருடைய தொகுதி, யாருடைய தொகுதி? வேலுமணியோட தொகுதி.
வேலுமணி தொகுதி.
என்ன இந்த முறை அவர் தன்னை காப்பாற்றிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டார். காரணம் என்ன, செந்தில் பாலாஜி டீம் இறங்கி ஒர்க் பண்ணுறதை பார்த்து பயத்தில் முதல்ல பத்தும் என் தொகுதி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஒர்க் பண்ண ஆரம்பித்தவர் தொண்டாமுத்தூரில் முதல்ல நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை வந்துட்டார் அவர். மற்ற எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்க சூழ்நிலையை இருக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எம்எல்ஏஸ்குள்ளே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அவங்களுக்குள்ளே இருக்குது. நீங்கள் அந்த அம்மன் அர்ஜுன் வந்து அவருடைய அவருக்கும் எடப்பாடிக்குமே பார்த்தீங்கன்னா சில ஆர்கியூமெண்ட்டு பயங்கரமாக டேரிங்காகவே இருந்தது. என்ன நீங்கள் இதனால் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அதே எம்எல்ஏக்களுக்கு தான் மீண்டும் வாய்ப்பு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் அதிமுக இருக்குது. இல்லைன்னா அவங்களே தோக்கடிச்சிடுவாங்க. நீங்கள் யாரை கேண்டிடேட்டை மாற்றுவீங்கனாலும் அவங்க தோக்கடிச்சிடுவாங்க. ஸோ இந்த குளறுபடிகள், அந்த உள்குத்து விஷயங்கள் இதெல்லாமே திமுகவுக்கு மிகப்பெரிய சாதகம்.
ஓ!
இரண்டாம் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தலில் இப்போ முழுக்க முழுக்க திமுக டாமினேட் பண்ணி எல்லாத்தையும் ஜெயிச்சிருச்சு. நீங்கள் சிட்டி ஃபுல்லாகவே கண்ட சிட்டி ஃபுல்லாக நூறு நூறு சீட் நூறு வார்டுகளில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு வார்டுகள் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
நூத்துல தொண்ணூத்தி ஏழு வார்டுகள் ஜெயிச்சிருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகம் கோவையில.
ஸோ சிட்டியும் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது, நகராட்சி பேரூராட்சி எல்லாமே திமுக கண்ட்ரோலில் இருக்கிறதுனால ரொம்ப சாலிடாக திமுக இந்த முறை ஜெயிக்கிறது பத்துக்கு பத்துங்கிறது. அதான் அது அடிப்படையில் தான் செந்தில் பாலாஜி தெளிவாக என்ன சொல்கிறாரு, பத்துக்கு பத்து எங்களுக்கு கண்டிப்பாக நம்மளால் முடியும் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். ரெண்டு விஷயம் நல்லா பார்த்தீங்கன்னா அலுவலகம் போட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு வார்டுலையும் பூத் கமிட்டியை போட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்ஸ் யார் வேட்பாளர்னு தெரியாத ஒரு சூழ்நிலை எல்லாமே நம்ம நல்லா ஒர்க் பண்ணோம், கடைசி நேரத்தில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், இல்லைனா கூட உள்ளாட்சியில் கிடைக்கும், மேயர் ஆகிக்கலாம், துணை மேயர் ஆகிக்கலாம், இப்படி ஒரு சூழ்நிலைக்கு அவங்கெல்லாம் வந்துட்டாங்க திமுக.
ம்.
ஆனால் டெட் எகென்ஸ்டாக இருக்குது அண்ணா திமுக. உள்கட்சி பிரச்சனைகள் அதிகம்.
ம்.
முழுக்க முழுக்க எடப்பாடிக்கு வந்து வேலுமணியோட வளர்ச்சி பிடிக்கல, வேறு வழி இல்லாமல் அவர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறாரு.
ம்.
வேலுமணிக்கு ஆளாக இருந்தால் நம்மளுக்கு சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா? இல்லை இல்லை, வேலுமணியை மட்டும்தான் அனுசரித்து போக வேண்டிய கட்டத்தில் இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் வேலுமணி அந்த பத்து பேருக்கு மட்டும்தான் சீட்டு தர முடியும். ஏற்கனவே எம்எல்ஏ இருக்கிறவங்கள அவாய்ட் பண்ணவே முடியாத கட்டாயத்தில் வேலுமணி இருக்கார். ஸோ இந்த மாதிரி குளறுபடிகள் நிறையா இருக்கிறதுனால அதிமுக வீக்காக இருக்குது. திமுக டே டு டே டெவலப் ஆகிட்டு போகுது. அதனால தான் செந்தில் பாலாஜி அந்த அடிப்படையில் தான் அவர் என்ன சொல்றாரு, பத்துக்கு பத்துங்கிறதுக்கான சாதனைகள் கண்டிப்பாக நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
ம். ம். இதுல ரெண்டு கேள்வி சார். அந்த பத்துக்கு ப பத்துல வந்து கோவை தெற்குன்னு என்று நினைக்கிறேன்.
ஆமாம்
இவருக்கு வானதி சீனிவாசன் அம்மையார் கமலஹாசன் எதிர்த்து ஜெயிச்சாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
இப்ப இந்த முறை கூட்டணி கட்சிகளுக்கு ஏதேனும் ஓர் இரண்டு சீட்டுகள் குடுக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, வாய்ப்பு இல்லை இந்த முறை.
ஏன்னா ஏன்னா கொங்குல பாஜக கூட்டணினால அதிமுகவுக்கு பலம் அப்படின்ற ஒரு கருத்து இருக்குல்ல.
இந்த முறை வா ஆமாம், இல்லை இருக்குது. பட் பிஜேபிக்கும் ஏடிஎம்கேக்கும் தான் சண்டையாக இருக்கும். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா வானதியை நீங்கள் தவிர்க்க முடியாது. ஸோ ஒம்பது தான் தி அதிமுகன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நீங்கள் இந்த முறை பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டார், தொண்டாமுத்தூருக்கு வந்துட்டார். யார்? அண்ணாமலை.
ம்.
அண்ணாமலை சிங்காநல்லூர் வரப்போகிறாருன்னு ஒரு டாக்ஸ் ஓடிட்டுருக்கு.
ஓ!
கடந்த முறை அரவாக்குறிச்சியில் இருந்தவர் இந்த முறை அவருக்கு வந்து நீங்கள் சிங்காநல்லூர் வரப்போகிறாரு, அவர் கேட்டெடுக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஸோ அண்ணாமலை இதை எப்படினாலும் ஒரு ரெண்டு சீட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் அதிமுக இருக்குது. நான் கடந்த முறை இல்லை, இந்த முறை நாற்பதா நாற்பத்தஞ்சா ஐம்பதாங்கிற மாதிரி போயிட்டுருக்கு ஒரு சீட்டு.
ம். ம், ம்.
பார்கெயினில் வந்து பெரிய லெவலில் அவங்களுக்குள்ள ஒரு முட்டல் மோதல்னு இருந்து ஓடிட்டு இருக்க சூழ்நிலையில் அவங்களுக்கு ஒரு பெரிய பலமே கொங்கு தான். நீங்கள் திருப்பூர், நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த பெல்ட்லேயே கிட்டத்தட்ட இருபது பேர் சீட்டு அவங்க வாங்கிடுவாங்க. அப்படி பார்க்குறப்ப கோயம்புத்தூரில் ரெண்டு இல்லை மூணு வர மாதிரி இருக்கும்.
ம், ம். ஓ!
அதுவும் கூட வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய சாதகமாக இருக்கும். ஏன் சாதகம்னா, நீங்கள் ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி வானதி ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறாங்க,
ம்.
தெற்கு கோவை தெற்குல இருக்காங்க. வேற ஒருத்தர் வாங்கிட்டாருன்னா அங்கே அதிமுகலாம் வீக்காக இருக்கும். ஏன்னா அவங்க அந்த சிட்டிங் எம்எல்ஏ இருக்கிற அந்த கேண்டிடேட்டு வருத்தமாக போயிடும்.
ம்.
ஒரு சிட்டியை விட்டு கொடுத்துட்டாங்களேங்கிற ஒரு வருத்தம் அதிமுகவுடைய கேடஸ்ட்டை பெரிய லெவலில் இருக்கும். அது அவங்க ஆட்டோமேட்டிக்காக எப்படி பிஜேபியை ஜெயிக்க வைப்பாங்களா? மீண்டும் ஜெயிச்சிட்டாங்கன்னா நம்மளுக்கு இந்த தொகுதியே போயிடும். ஸோ இந்த அப்படியே தோக்கடிச்சாதான் நம்மளுக்கு சரியாக இருக்கணும், அவங்க ஒரு முடிவில் இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு பெரிய லெவலில் குழப்பம் அங்கே வந்து உச்சத்தில் போயிட்டு இருக்கு. அதில் இந்த சீட்டெல்லாம் அவங்களுக்கே கிடைக்குமா?
ம்.
ஒம்பது ப்ளஸ் ஒன்று அப்படிங்கிற நிலைமையில இருந்த அதிமுக இந்த முறை ஏழு ப்ளஸ் மூணுன்னு மாறுமா, ஆறு ப்ளஸ் நாலு மாறுமான்னு அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பத்தில் ஓடிட்டு இருக்கிறதுனால
ம். சோ அந்த இடத்துல பிஜேபி ஒரு ரோல் கேம் ப பிளே பண்ணுன்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக போகணும்.
கோவையில எங்களுக்கு வேணும். நாங்க நாலு லட்சம் ஓட்டு கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல வாங்குனோம்.
நூறு சதவீதம் ஏழு ப்ளஸ் மூணுங்கிற சூழ்நிலை தான் இருக்கும் வைக்கும். கடந்த முறை மாதிரி ஒன்று ப்ளஸ் ஒம்பது ப்ளஸ் ஒன்றுங்கிற சூழ்நிலை இருக்காது. இந்த முறை ஏழு ப்ளஸ் மூணாவது எங்களுக்கு வேணுங்கன்னு கேட்கும்.
ம்.
ஸோ அப்படி பார்க்குறப்போ ஒரு செட்டிங் எம்எல்ஏக்கள் ரெண்டு பேரும் விட்டு கொடுக்கறது வந்து அதிமுகவுக்கு பெரிய வீக்காக போயிடும் கோவையில்.
ஓ!
அது அட்வான்டேஜ் டு டிஎம்கே.
ம். ஆனால் அந்த கொங்கு மண்டலத்துக்காரரே நம்ம மாண்புமிகு துணை ஜனாதிபதி அவர்களே, "நீ வேலுமணி இல்லாட்டி நீ ஒண்ணுமே இல்லாம போயிருவ" அப்படின்னு சொல்லி வானதி சீனிவாசன் அம்மையார சொன்னாரே.
கரெக்டு, நீ அரசியலில் கரெக்டு. அந்த காலகட்டம் வேற, ஆளுங்கட்சியாக இருக்கிறப்ப சூழ்நிலை வேற.
ம்.
இப்போ அப்படி இல்லையே.
புரியுதுங்களா? நீங்கள் வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு அப்புறமே அதிமுக பாஜக கூட்டணி வந்து இன்னும் ஜிங்க் ஆகலை.
ம்.
எங்களை காலவாரினீங்களா நீங்கள், வாங்க இந்த முறை உங்களை நாங்கள் பார்த்துக்கோன்னு அவங்க உட்காந்துருப்பாங்கல்ல.
ம். ம்.
ஏன் அண்ணாமலை என்ன பேச்சு பேசினாரு கோயம்புத்தூர்ல, புரியுதுங்களா?
ஆமா.
அதிமுக அவ்வளோ விமர்சனம் பண்ணாரு, எடப்பாடியை ஒருமையிலே பேசினார்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் வந்து அது வந்து ரிவைண்ட் ஆகும்ல.
ம். ம்.
மீண்டும் எங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது, நாங்கள் உங்களை போட்டு போட்டு பார்ப்போம்னு நினைப்பாங்க. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் இருக்க தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. இது வந்து தேர்தல் முடிவுங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய ஷாக்காக தான் இருக்கும் அதிமுக பாஜக கோவையை பொறுத்தவரை.
ம். ம்.
நான் அப்படி தான் சொல்கிறேன். ஆமாம்
சோ கோவையினோட அரசியல ஒரு ஜஸ்ட் ஒரு மேம்போக்கா நான் ஒரு சுருக்கமா, ரத்தின சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, எஸ்பி வேலுமணி, இந்த பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்துல பொறுப்பாளர் திரு செந்தில் பாலாஜி. அங்க அண்ணாமலை இருந்தாலும் கூட அண்ணாமலைக்கும் வேலுமணிக்கும் அண்ணாமலை எடப்பாடிக்கும் தான் வந்து அந்த மோதலா இருக்குமே தவிர திமுக பக்கம் இருக்காதுன்றீங்க.
ஆமாம் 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 நூறு சதவீதம். இன்னொரு இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, வானதிக்கும் அண்ணாமலைக்குமே பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க ஏற்கனவே நான் கோயம்புத்தூரில் முப்பது வருஷமாக நான் பாஜக சாதாரணமாக இருந்து நான் வளர்த்தவன்.
ம்.
அந்த அம்மாவுக்கு இருக்கும்ல ஒரு ஃபீலிங் இருக்கும்.
ஆமா, ஆமா.
நீ வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் வந்து நீ வந்து கூட வச்சுட்டு எங்களை டாமினேட் பண்ணணும்னு நினைக்கிறியா, எத்தனை வருஷம் நான் கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற வருத்தம் அவங்களுக்கு இருக்கும்ல. ஸோ அதனால தான் அண்ணாமலை யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் எப்பயுமே ஒரு டாமினேட் பண்ணியே இருப்பார் எல்லாத்தையுமே. தனது கட்சிக்காரனும் இல்லாமல் பிஜேபி இல்லாமல் அதிமுக காரங்களையும் அவர் வந்து உதாசீனப்படுத்துகிற விஷயங்கள்லாம் வந்து அவங்க எலெக்ஷனில் அவங்க அதெல்லாம் போட்டு பார்ப்பாங்க.
ம்.
நம்ம யார் அப்படிங்கிறத அவங்க அண்ணாமலை தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்கல்ல. ஏற்கனவே பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவங்களை காட்டிட்டாங்கல்ல. பெருசாக நினைச்சாரு செந்தில் பாலாஜி ஜெயிலில் வச்சுட்டோம்னா நம்ம ஜெயிச்சிடலான்னு பார்த்தாரு, ஒன்றுமே நடக்கலையே கேம், வாய்ப்பெல்லாம் போயிடுச்சுல்ல உங்களுக்கு.
ம்.
ஆமாம். அதனால நீங்கள் வந்து இந்த முறை கோவையில் வந்து உச்சக்கட்ட குழப்பம் அங்கே வந்து பிஜேபி ஏடிஎம்கே இடையே.
இப்போ ஏடிஎம்கே கூட்டணி மத்தியில இருக்கு.
அந்த அடிப்படையில் தான் செந்தில் பாலாஜி தெளிவாக சொல்லியிருக்காரு, பத்துக்கு பத்து நாங்கள் அடித்து தூக்குறோங்கிறது ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அது சாத்தியம்தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ நாளைய தினம் அ ம- மகளிர் மண் மண்டல மாநாடு நடக்குது பல்லடத்துல. ஸோ அது எந்த அளவுக்கு வந்து கொங்கு மண்டலத்துக்கு வந்து ஒரு அ உத்வேகத்த குடுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு? அ என்ன மாரியான பிளான்ஸ்லாம் வச்சிருக்காங்க?
இல்லை ஒன்றரை லட்சம்னு சொன்னார், இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம்ங்கிற ஒரு டாக்கு ஓட ஆரம்பிச்சிருச்சு. செந்தில் பாலாஜி ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணார். இந்த மாநாட்டில் பெண்கள் மட்டும் ஒன்றரை லட்சம் பேர் வரணும் கலந்துக்கணும்னு சொன்னவர் நேற்று நைட்லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, ரெண்டு லட்சம் பேர் கலந்துக்குவாங்க அப்படின்னு அவரே பேச ஆரம்பிச்சிருக்காரு நண்பர்கள்ட்டெல்லாம். ஸோ ஒரு ஐம்பதாயிரம் பேர் கூட, ரெண்டு லட்சம் பேருங்கிறது மிகப்பெரிய ஒரு லார்ஜ் நம்பர், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம். எண்ணிக்கை.
இது வந்து பெரிய ஒரு திருப்பு முனையாக தான் இருக்கும் வைக்கும், அதிலெல்லாம் மாற்றமே இல்லைன்னு வச்சுங்களேன். முப்பத்தொம்போது தொகுதியை சேர்ந்த ரெண்டு லட்சம் பெண்கள் ஒரு இடத்துல கூடுறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக தான் இருக்கும். மற்ற கட்சிகள் எல்லாம் ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தும்.
நீங்கள் மாநாடுன்னா பெண்கள் ஆண்கள் எல்லாம் கலந்துக்குவாங்க, இளைஞரணி மாநாடு எல்லாம் ரைட்டு. பெண்கள் மாநாடு அப்படிங்கிறது வந்து பூஸ்டப்பில் பெரிய லெவலில் ஒரு பூஸ்டிங்காக இருக்கும். குறிப்பாக அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கனிமொழிக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் இந்த விஷயம். நம்ம ஏற்கனவே சொன்னது தான், திமுக அவங்கள ஓரம் கட்டுறாங்க, அவர் உதயநிதி வந்ததுக்கப்புறம் கனிமொழிக்கு வந்து பெரிய இது இல்லை, அவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு மண்டல மாநாடுன்னு அவங்கள தலைமையில் ஒரு நடத்த சொல்லி ஒரு தலைவர் ரசிக்கிறார், அதை அவர் கலந்துக்கிறாரு.
ம்.
பட் முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே கலந்துக்கக்கூடிய ஒரு மாநாடை நடத்து அப்படின்னு த சிஸ்டர்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்து அவங்க பண்ணுறது வந்து திமுகவில் வந்து அந்த சின்ன சின்ன குழப்பங்கள் பாலிடிக்ஸுக்கெல்லாம் இடம் இல்லை, நாங்கள்லாம் ஒன்றா தான் இருக்கோங்கிறத ஒரு ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா இது பார்க்குறாங்க.
ம்.
முக்கியமாக அதனால் ஆமாம் ஆமாம் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் திருப்பி திருப்பி செந்தில் பாலாஜி எல்லா தொகுதியிலையும் இந்த முப்பத்தொம்போதுக்கும் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டார். அங்கங்கே கமிட்டி மீட்டிங் போட்டு எல்லாம் இவ்வளோ பேரை கூட்டிகிட்டு வந்துடணும் எல்லாங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. என்ன சொல்ல, பூத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு பெண்கள் வரணுங்கிறார்.
ம்.
முப்பத்தொம்போது தொகுதியில் உள்ள ஒரு பூத்துக்கு ஒவ்வொரு பூத்துலையும் அப்படிங்கிறது. பட் இப்போ என்ன சொல்கிறாங்க, அதான் சொல்கிறேன், இப்போ ஒன்றரை லட்சம் பேர்னு சொன்னது இப்போ ரெண்டு லட்சம் ஆயிருக்கு.
ம்.
ஏன்னா நிறைய வாகனங்கள்லாம் புக் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்குறப்ப கண்டிப்பாக ரெண்டு லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்
இப்போ இதுல மிகப்பெரிய ஒரு சவாலா இருக்கிறது வந்து அ கொங்கு மண்டலத்த தான் வந்து மாஜிகள் வந்து அதிகமான எண்ணிக்கையில வந்து ஜெயிச்ச பகுதியா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கு எதிரா ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் நிப்பாட்டணும். அவங்களுக்கு எதிரா வந்து அவங்க பணபலம் உடையவர்களாக இருப்பார்கள். அவர்கள் இந்த உள் செல்வாக்கு உடையவர்களாக இருப்பார்கள். அவங்களுக்கு எதிரான ஒரு ப பணிகள் செய்யணும்னா, அவங்களுக்கும் மிஞ்சி நம்ம பணி செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்களே கூட பலரும் சொன்னீங்க. வேலுமணியிலிருந்து, அ தங்கமணியிலிருந்து, இன்னும் உடுமலை ராதாகிருஷ்ணன்லேருந்து, இப்ப திரு பொள்ளாச்சி ஜெயராமன்லேருந்து பலரும் இருக்கிறாங்க.
தனபால் தனபால்
இந்த மாரி இப்ப இவங்களுக்கு இப் மாஜிக்கள் ஏன்னா கடந்த முறை முதலமைச்சர் சவாலாவே எடுத்தாரு. அமைச்சர்கள் நிக்கக்கூடிய தொகுதியில திமுக தான் நிக்கும் அப்படின்னு சவாலோட நின்று அ எல்லாத்துக்கும் கேண்டிடேட் போட்டா அதே ஒரு மிகப்பெரிய ஒரு அ பாராட்டுனாங்க முதலமைச்சர்.
ஆமாம்,
இவ்வளோ பெரிய கட்சி ஒரு ஆட்சிக்கு வரணும்னு ஒரு இருக்கக்கூடிய கட்சி இப்படி பண்றாங்க.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
சோ அப்ப எப்படி என்ன மாரி ஒரு யுக்திகள கையாளும் திராவிட முன்னேற்ற கழகம்?
இல்லை இல்லை அதுதான் சொல்கிறேனே, நீங்கள் வந்து நீங்கள் வந்து பொள்ளாச்சி ஜெயராமன் இருக்கிற வரைக்கும் பொள்ளாச்சியில் அவர் தான் கேண்டிடேட் அதிமுகவில்.
ம்.
உடுமலை ராதாகிருஷ்ணன் உடுமலை அவர் தான், குமாரபாளையத்தில் தங்கமணி தான். இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறது அதிமுகவுக்கு மைனஸாக போகுது இந்த முறைன்ற.
ஓ!
கேண்டிடேட்லாம் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக போடுறாங்க. அதிமுகவில் ஒருத்தரே வந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை வந்து பெரிய சாதகமாக செந்தில் பாலாஜி பயன்படுத்துவார் அப்படின்னு கருதுறாங்க எல்லாமே. ரெண்டாவது சைக்காலஜிக்கலாக செந்தில் பாலாஜியுடைய ஒர்க்கு ஒர்க்கு அப்படிங்கிற ஒரு இமேஜ் வந்துட்டே இருக்குது. அவர் ரவுண்ட்ஸ் வந்துட்டு போனார்னாவே அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு அதிமுகவில். இப்போ என்னடா இறங்கி ஒர்க் பண்ணுறதை பார்த்தா பெரிய லெவலில் நம்ம பாதிச்சுருவோமேன்னு தான் சாலிடாக சொல்கிறாங்க.
ம்.
நீங்கள் வந்து நீங்கள் தங்கமணிக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் இந்த முறை அப்படிங்கிறாங்க.
ம்.
குமாரபாளையத்தில் திமுகவுடைய ஒர்க்கை பார்க்குறப்போ பெரிய கஷ்டம் அவருக்கு. அதான் நான் சொல்றேன், சாலிடாக முக்கியமான விஐபிகள்லாம் பெரிய லெவலில் பாதிக்கப்படுவாங்க இந்த முறை, தோல்விதான், அதில் மாற்று கருத்து இல்லை அப்படிங்கிறாங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்கு உள்ள இன்னர் பாலிடிக்ஸ் தான். நீங்கள் நல்ல ஆமாம் நீ நீங்கள் ஆமாம் நீங்கள் நீங்கள் கேம் தங்கமணிக்கும் வேலுமணியும் பேசிக்கிட்டு இருக்கலாம், ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம்.
உட்கட்சி பூசலையே அவங்க இன்னும் சரி செய்யாம அதிலேயே இன்னும் கிடக்குறாங்க மூழ்கி.
பட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளேயே நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. பெரிய சீனியர் தனபால், தனபாலுக்கு வந்து கொங்குல மரியாதையே இல்லை, அவருக்கு ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
உடுமலைக்கு அதே ஒரு வருத்தம். கருப்பண்ணன் ஈரோட்டில் அவர் வந்து முழுக்க முழுக்க சம்மந்தி, யாருடைய எடப்பாடியார் சம்மந்தி, அவருடைய டாமினேஷனால தான் செங்கோட்டையனை வெளியே போனார். செங்கோட்டையன் போனது மிகப்பெரிய மைனஸ் அவங்களுக்கு ஈரோட்டில். நீங்கள் மற்ற கொங்கு ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் ஈரோட்டில்னு வச்சுங்க எடுத்துங்க. கண்டிப்பாக இந்த முறை செங்கோட்டையன் மற்ற ஊர்களை பாருங்க, அவருக்கு கொடுக்கப்பட்ட கொங்கு மண்டலத்தில் உள்ள ஒரு ஆட்களை போட்டு அவர் ஒர்க் பண்ணுவார். கணிசமாக வாக்குகளை பிரிப்பாங்க அவங்க. அவங்க அவர் பிரிக்கிறது எல்லாமே அதிமுக வாக்குகளாக தான் இருக்கும். கோயம்புத்தூராக இருக்கட்டும், ஈரோடாக இருக்கட்டும், நாமக்கல்லாக இருக்கட்டும், எல்லாமே அது மாதிரி தான் பிரியும். இதில் தான் மிகப்பெரிய மைனஸ் ஆக போகுது அதிமுக. ஸோ ஈஸியாக திமுக அடித்து காலி பண்ணும். இந்த முப்பத்தொம்போது தொகுதி சொல்கிறாங்கல்ல கொங்குல, ஆட்டோமேட்டிக்காக தான் சொல்லணும். என்னை பொறுத்தவரை தற்போதைய நிலையில் முப்பதுக்கு மேலே தேர்ட்டி ப்ளஸ்ஸாக இருக்கும், மாற்றமே இல்லை. இன்னும் டைம் இருக்குது, ரெண்டு மாதம் இருக்குது, அறுபது நாளில் ஒர்க் இருக்கும் பெரிய லெவலில். அடுத்தடுத்த மாநாடுகள் விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அப்படி பார்க்குறப்ப திமுக அடுத்தடுத்த விஷயங்கள் பார்த்துட்டு போயிட்டே இருக்கும். பட் இவங்களுக்குள்ள என்ன அதிமுகவும் பிஜேபி கூட்டணி பேச்சுவார்த்தையில் யாருக்கு எந்த சீட்டு கிடைக்க போகுதுன்னு தெரில. அதிமுகவில் பிரிஞ்சவங்களாம் வர்றாங்களா, இல்லை அவங்க தனித்தனியாக போகிறாங்களா, தவெகவுக்கு போகிறாங்களா, இப்படி ஒரு குழப்பத்திலேயே இருக்கிற சூழ்நிலையில் அவங்க முடியறதுக்கே ஜனவரி லாஸ்ட் ஆகிடும். திமுக கிட்டத்தட்ட எலெக்ஷன் ஒர்க்கை பாதி முடிச்சிடும் அந்த டைமில். இதெல்லாமே பெரிய சாதகம் தான் திமுக இருக்கு.
ம்.
ஆமாம் ஆமாம்,
அஇஅதிமுகவினுடைய உட்கட்சி குழப்பம் மற்றும் கூட்டணி கட்சியான பாரதிய ஜனதாவினுடைய அந்த அரசியல், இந்த இரண்டும் மிகப்பெரிய ஒரு இம்சையாக அந்த கட்சிக்கு இருக்கிறது.
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்,
திராவிட முன்னேற்ற கழகம் கிளியராக அ களத்தில் பணி ஆரம்பிக்க ஆரம்பித்து விட்டது. ஏறத்தாழ அ பாதிக்கு மேல் முடிந்துவிடும். இன்னும் ஃபுல் ஃபிளெட்ஜா ஜனவரியிலிருந்து ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா, அஇஅதிமுக ரொம்பவே பின்தங்கி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த முறை மாஜிக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அ ஒரு அதிர்ச்சி இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக ஷாக் இருக்கும்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார்.
பெரிய ஷாக்.
ரொம்ப நன்றி உங்களோட நேரத்த பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஐக்கியம், நன்றி.